ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை செவ்வாய்க்கிழமை ப்ளஸ் கிருத்திகையும் இணைந்து வருகிறது. 9 வாரம் இதை செய்யுங்கள், நினைத்த காரியம் உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? 9 வாரம் என்ன செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை கடனை தீர்ப்பதற்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் அம்பாளை வழிபாடு செய்வதற்கும் உகந்த ஒரு அற்புதமான நாள். அந்த நாளில் நம்மளுக்கு கிருத்திகையும் இணைந்து வரக்கூடியது ரொம்ப விசேஷமானது. அதனால் நாளைய தினத்தில் நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை தவறாமல் செய்யுங்கள். நீங்கள் என்ன நினச்சி இந்த வழிபாட்டை செய்கிறீங்களோ அதை நிச்சயம் முருகப்பெருமான் நடத்தி வைப்பார். சரி, இப்போ எல்லாருக்குமே நிறைய வகையான பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு பண பிரச்சனையாக இருக்கும், ஒரு சிலருக்கு கணவன் மனைவி பிரச்சனை, ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம், ஒரு சிலருக்கு சொந்த வீடு நிலம் அமையணும் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரணும் அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் நாம செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவான் ஆதிக்கம் நிறைந்த நாள் இல்லைங்களா? அப்படி செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இல்லை செவ்வாய் நாள வந்து நிறைய ஜாதகத்தில் வந்து சரியில்லாமல் அதனால் பாதிப்பு ஏற்படுது. அதே மாதிரி செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்தில் சரியாக இருந்தால் மட்டுமே அவருக்கு வீடு நிலம் சம்பந்தப்பட்ட யோகமும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் இன்னுமுமே விசேஷமாக நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு கிருத்திகையும் இணைந்து வரக்கூடியது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு நான் சொல்லுவேங்க. இந்த நாளை யாருமே தவற விடாமல் இறை வழிபாட்டை செய்யும் போது அவரவர்களினுடைய வழிபாட்டுகளுக்கு ஏற்ப நன்மைகள் நடக்கும். சரி, எப்படி வழிபாடு செய்யணும்? செவ்வாய்க்கிழமை கிருத்திகையும் இணைந்து வரக்கூடியதுனால உங்களால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லைங்க நாங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறோம், ஃபுல்லாக எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னா பால் பழம் இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கோங்க. இல்லை சாப்பாடு கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னா உப்பில்லாத உணவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி இருந்து உங்களுடைய உடல் வாகுக்கு ஏற்றவாறு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னா காலையிலேயே குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்திற்கு செவ்வரளி பூ மாலை வந்து உங்கள் கையால் கட்டி சாத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. வாய்ப்பு இருக்கிறவங்க அதை செஞ்சுக்கோங்க.
இல்லாதவங்க நீங்கள் மாலையாகவே வாங்கி சாத்தி கொள்ளலாம், ஒன்றும் தவறில்லை. அதற்கப்புறம் ஒரு டம்ளர் பால் வச்சு தீபம் ஏற்றி நீங்கள் உங்கள் முருகப்பெருமான் கிட்ட சங்கல்பம் எடுத்துக்கோங்க. இந்த காரியத்திற்காக நான் விரதம் இருக்கிறேன், இது எனக்கு கண்டிப்பாக நீ தான் நடத்தி வைக்கணும் முருகா அப்படின்னு அவர்கிட்ட பிரார்த்தனையை முன் வச்சுட்டு உங்களுடைய விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று அங்கே தீபம் போட்டு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்து நீங்கள் அதையும் அபிஷேகத்தையும் பார்த்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப விசேஷம். வாய்ப்பு இருக்கிறவங்க அதையும் செஞ்சுக்கோங்க. அதற்கப்புறம் மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய படத்திற்கு நீங்கள் மறுபடியும் வந்து பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி பூக்கள் வைக்கலாம். செவ்வந்தி பூ, மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய அந்த செவ்வந்தி பூக்களையும் நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தையும் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் 6 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. 6 அகல் விளக்கு எடுத்துட்டு ஒவ்வொன்றிலையும் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த 6 அகல் விளக்கையும் நீங்கள் ஏற்றிக்கொள்ள வேண்டும். நீங்கள் இதை ஷட்கோண தீபமாக ஏற்றிக்கொள்ளலாம், ரொம்ப விசேஷம். இதை வந்து எல்லாரும் ஏற்றலாமா வீட்டில் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். இது வந்து பொதுவாக எல்லாருமே ஏற்றக்கூடிய ஒரு விளக்கு. அதனால் இது வந்து ஒரு சிலருக்கு பலன் தரும், ஒரு சிலருக்கு பலன் தராது, அப்படியெல்லாம் கிடையாது. இந்த ஷட்கோண தீபம் நீங்கள் கிருத்திகை அன்றும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம், சஷ்டி அன்றும் இந்த தீபத்தை நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். ஷட்கோணம் எப்படி போடணும்னு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய வருது. நீங்கள் அதை பார்த்து நம்மளுடைய பதிவுலேயே இந்த ஷட்கோண தீபம் எப்படி போடணும் அப்படின்றதையும் ஒரு பதிவு கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதையும் நீங்கள் பாருங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஷட்கோண தீபம் ஏற்றி வச்சுட்டு ச ர வ ந ப வ அப்படின்றது எழுத்து எழுதிட்டு நடுவில் ஓம் அப்படின்னு எழுதிட்டு 6 அகல் விளக்குலேயும் ஒவ்வொரு எழுத்து மேலேயும் ஒரு அகல் விளக்கு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த சட்கோண தீபத்தை நீங்கள் வந்து ஏற்றி வச்சிடணும். ஏற்றி வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை எல்லாமே பாராயணம் பண்ணுங்க. இப்படி செய்யும்போது செவ்வாய் சம்பந்தப்பட்ட தோஷங்கள், செவ்வாய் தோஷம் இல்லை வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து சரியில்லை அப்படின்னா கூட இந்த வழிபாட்டை 9 வாரங்கள் நீங்கள் செய்யணும். 9 செவ்வாய்க்கிழமை நீங்கள் இதை வந்து நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியது. அதே மாதிரி துவரம்பருப்பு, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள், கஷ்டங்கள், தரித்திர நிலைகள் நீங்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்று துவரம்பருப்பு தானமாக கொடுக்கணும். நீங்கள் கோவிலுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, இல்லை ஒரு ஆசிரமங்கள் இருக்குது அப்படின்னா அங்கே நீங்கள் வாங்கி கொடுங்க. ஏழை எளிய மக்களுக்கு இந்த துவரம்பருப்பை நீங்கள் வாங்கி கொடுங்க. செவ்வாய் பகவானுக்கும் முருகனுக்கும் வந்து பிடித்த ஒரு தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பை நீங்கள் கொடுக்கும்போது தனம் தானியத்திற்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பொருள் செல்வம் சேர்க்கை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே, நான் இப்போ வந்து 9 செவ்வாய்க்கிழமை செய்ய சொல்லியிருக்கிறேன். இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறீங்க, இல்லை சொந்த வீடு வேணும் அப்படின்னு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேறினதற்கு பிறகு அடுத்த வேண்டுதல்களை நீங்கள் இதே மாதிரி 9 வாரம் கடைபிடித்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை யார் ஒருவர் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் குறைய ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதற்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தான் ஏற்படும். அதனால் செவ்வாய்க்கிழமை 9 வாரம் நீங்கள் இதை செய்யணும். விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி நீங்கள் கந்தகுரு கந்த கவசம் இது மாதிரியான அவரோட விருப்பமான பாடல்கள் இல்லைன்னா நீங்கள் வந்து அவர்களுடைய போற்றி இது எல்லாமே பாராயணம் செய்து தூப தூப ஆராதனை எல்லாம் காட்டி இந்த பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வார வாரம் 9 செவ்வாய்க்கிழமை நீங்கள் இதை செய்யுங்க. அதே மாதிரி கோவிலுக்கு பால் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க, துவரம்பருப்பு வாங்கி கொடுங்க. இதெல்லாம் சொந்த வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீராத நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானை நம்பிக்கையோடு நாம வழிபாடு செய்யும் போது நினைத்த காரியம் கைகூடும். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை கிருத்திகை அற்புதமான நாள், தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்.